வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் தவெக கட்சியினுடைய தலைவர், ரெண்டையும் சொல்லிடுறேன். ஜெயலலிதா காலில் விழுந்தாரா? ஆமாம், விழுந்தார். எதற்காக விழுந்தார்? அதை தான் இந்த பதிவு. இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவர் காலில் விழுந்தார் என்பதை ஒரு செய்தியாக மட்டுமே சொல்லாமல் அதற்கான படத்தை தம்புனையில் வச்சுருக்கேன். சரி, எதுக்காக காலில் விழுந்தார்? அன்னைக்கு அவர் நடித்த படம் வெளிவருவதில் பெரும் சிக்கல் இருந்தது. பெரும் சிக்கல் என்றால் அது மிகப்பெரிய சிக்கல். அதை உண்டு செய்தவரே அம்மையார் ஜெயலலிதா தான் என்ற செய்தியும் உண்டு அப்போது பெரிய அளவில் உழவு. ஏன்னா இவர் அப்போவே அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு, அரசியலில் இறங்குறதுக்கு, கட்சி ஆரம்பிக்க நினைச்சாரோ இல்லையோ தெரியாது, அரசியலில் இறங்குவதற்கு அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ இவர் அரசியலுக்கு எந்த கட்சிக்கு போவார் என்னன்னு தெரியாது. அப்போ ஒரு மிரட்டு மிரட்டினா தான் சரியாக வரும் அப்படின்னு நினச்சி ஜெயலலிதா அம்மா வந்து அவர் படம் வெளிவராமல் அத்தனை தடைகளை உண்டு செய்தார் என்ற செய்தி. அப்போ வேறு வழியே இல்லாமல், அப்போ திமுக ஆட்சின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அந்த இதில், எஸ்.ஏ. சந்திரசேகர் அந்த ஜெயலலிதா காலில் போய் விழுகிற படம் தம்பனையில் வச்சுருக்கேன். ஜெயலலிதாட்ட போய் நின்னாங்க. அப்புறம் ஒரு எஸ்.ஏ. சந்திரசேகர், விஜயோடைய அப்பா, ஒரு படம் கூட தயாரித்தார். ஒரு 1,34,000 கோடி, 64,000 கோடி என்னமோ இந்த 2G வழக்கோட பணத்தை வந்து மையமாக வச்சோ இல்லை அதனோட தலைப்பாக வச்சோ ஒரு படம் தயாரித்தார். படம் முழுக்க கோபம் தான் இருந்தது வழியே விஷயம் ஒன்றும் இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் எப்படியாவது ஜெயலலிதாவை ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக அன்னைக்கு காலில் விழுந்தவர் தான் நடிகர் விஜய். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அவரை பற்றி ஒரு அவதூறு பரப்பணும், யார் விஜய், நடிகர் விஜயை குறித்து ஒரு காழ்ப்புணர்ச்சியாக பேசணும், அவர் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சதை சொல்லலை. நேரம் காலம் நிர்பந்தித்தால் விஜய் யார் காலிலும் விழுவார் என்பதை இது காட்டுகிறதா? இன்னைக்கு அதிமுகன்னு ஒரு கட்சியே அவருக்கு போட்டி இல்லைன்னு சொல்றாரு. அன்னைக்கு எதை வச்சு நீங்க அவர் காலில் விழுந்தீங்க? அதிமுகன்னு ஒரு கட்சியை இருக்க வச்சானே இன்னைக்கு தலைமையில் இருக்க எடப்பாடி சரியில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை வேணா பதில் சொல்லலாம். அன்னைக்கு இருந்தவங்க சரியா இருந்தாங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா படத்தை வச்சிருக்கலாமே. அன்றைக்கு உங்கள் படம் வெளிவருவதற்கு உதவியது ஜெயலலிதா என்றால், அல்லது அவர் காலில் விழுந்த பிறகுதான் உங்கள் படம் வெளிவந்தது உண்மை என்றால் அதை பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான சாட்சி தான் நான் அந்த தப்புனையிலே வச்சிருக்கிறேன். என்றால் நீங்கள் வேலை நடக்கிறதுனா யார் காலையும் விழுவீங்கன்ற ஒரு இமேஜ் வருது இல்லை. உங்களை நம்பி எப்படி இத்தனை லட்சம் தொண்டர்கள் வருவாங்க? அதுக்கு தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன்.
கவிழ இருக்கும், அதாவது கவிழ்ந்து போக இருக்கும் ஒரு கப்பலிலா நீங்கள் பயணம் செய்ய போகிறீர்கள் அப்படின்னு விஜயுடைய ரசிகர்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் இருக்கும் பாருங்க. ஏன்னா என்னுடைய பதிவுகளில் பேசும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நான் யாரை பற்றி பேசுகிறேனோ அவருடைய தவறுகளை சுட்டி காட்டுவேன். அதனாலேயே நான் மாற்று கட்சியை சேர்ந்தவன் அல்லது நான் எந்த கட்சியை பற்றி பேசுகிறேனோ அந்த கட்சிக்கு எதிரானவன் அப்படின்னு அர்த்தம் அல்ல. நடுநிலையோடு, நடுநிலை ஒரு ஆய்வு பார்வையோடு பார்க்கும் பொழுது ஒரு அறச்சீற்றம், அது எல்லாத்துக்கும் எளிதாகவே அந்த கோபம் வரும். இப்படிலாம் இருந்துட்டு இப்படி பண்ணிட்டியப்பா அப்படின்னு. அதனால் விஜய் காலில் விழுந்ததும் உண்மை. இனி காலில் விழாமலே அவர் ஆட்சி செய்வார் என்று நாம் நினைப்பதும் உண்மை அல்ல, அது பொய். அவர் இன்னும் வேறு யார் காலிலும் விழுந்து தன் கட்சியை காப்பாற்றுவதற்காக அல்லது தன்னுடைய அந்த கட்சிக்கு முதலீடு பண்ணியிருப்பாங்கல்ல, ஃபைனான்ஸ் இது வரைக்கும் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட அவங்களுடைய நிர்பந்தம் காரணமாக யார் காலில் வேண்டுமானாலும் அவர் விழ தயாராக இருப்பார். சும்மா அந்த மேடையில் பேசுகிறதெல்லாம் வேற. நான் வந்து சிங்கம், நான் தனிச்சு நின்று எல்லாத்தையும் சாதிச்சிருவேன். நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அவர் அப்படிலாம் இது தனிப்பட்ட முறையில் அவர் மேலே கால் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், அந்த இதில் சொல்லலை. அது நடக்க அது முடியாதுங்கிறதுனால அதை சொல்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.